Praise the Lord. Welcome to Rubyma Samayal. இன்றைக்கி நம்ம Rubyma Samayal சேனலில் ஒரு ரிச்சான மில்க் ஷேக் பண்ண போகிறோம். என்ன மில்க் ஷேக்குன்ட்டு பார்த்து கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணியிருப்பீங்கன்ட்டு நம்புகிறேன். ஆமாம், எல்லாருக்கும் பிடிச்ச சப்போட்டா மில்க் ஷேக் தான் நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எங்கள் வீட்டு சப்போட்டா மரம். இந்த மரத்து பழங்களில் தான் இப்போ நம்ம சப்போட்டா மில்க் ஷேக் பண்ண போகிறோம். நாங்கள் ஏற்கனவே கொஞ்சம் காய்களை பறித்து அதை பழுக்க வச்சுருந்தோம். இந்த மரத்துடைய பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்கும். இப்போது நம்ம மில்க் ஷேக் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் ஒரு ஏழு எட்டு பழங்கள் எடுத்திருக்கேன். அந்த பழங்களில் வந்து ஒரு அஞ்சு பழம் நல்ல பழுத்த பழமாக எடுத்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ரெண்டு பாதியாக கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த சதை பகுதிகளை எடுத்துக்கலாம். சில சப்போட்டா பழத்துக்கு தோல் வந்து கொஞ்சம் தடியாக இருக்கும். ஆனால் இந்த சப்போட்டா பார்த்திங்கன்னா தோல் ரொம்ப மெலிசாக இருக்குது. அதனால் நம்ம ஸ்பூனை வச்சு சுரண்டி எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். தோல் இல்லாமல் சதைகளை மட்டும் எடுத்துக்கலாம். இதே போல் நான் ஒரு அஞ்சு பழத்தை எடுத்து கட் பண்ணி அதில் இருக்கிற சதை பகுதியெலாம் தனியாக எடுத்துடுறேன். அடுத்து நம்ம அந்த சதையில் இருக்கிற அந்த விதைகள் எல்லாத்தையும் தனியாக எடுத்துடலாம். ஒரு விதை கூட மிஸ் ஆகாமல் எல்லா விதைகளையும் தனியாக எடுத்துடலாம். இப்போ எல்லா விதைகளையும் எடுத்தாச்சு. இப்போ மில்க் ஷேக் செய்கிறதுக்கு வந்து ரெண்டு கப்பு பாலை வந்து ஏற்கனவே நான் காய்ச்சி அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு சுகர் வச்சுருக்கேன். இப்போ இந்த சப்போட்டா அந்த சதைகள் எல்லாத்தையும் ஒரு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அது கூடவே அந்த மில்க்கு ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம்ல ஐஸ் கட்டியாக, அதையும் போட்டுக்கிறேன். ரெண்டு கப்பு மில்க்கு போட்டுட்டு அதை நல்லா உடச்சி விட்டுக்கிறேன். உடச்சி விட்டுட்டு இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ கொஞ்சம் மிக்ஸ் ஆன பிறகு நான் அதில் கொஞ்சம் பூஸ்ட் சேர்த்துக்கிறேன். இந்த பூஸ்ட்டுக்கு பதில் சாக்லேட் சிரப் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். கூடவே அரை கப் சுகரை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா எவ்வளோ திக்காக நல்லா க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கிளாஸில் ஊற்றி சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ கிளாஸில் ஊற்றிட்டு அதுக்கு மேலேயே நம்ம கொஞ்சம் பூஸ்ட்டை தூவிக்கலாம். பூஸ்ட்டுக்கு பதில் அந்த சாக்லேட் சிரப்பை வந்து கிளாஸுக்கு உள்ளே கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் கிளாஸில் ஊற்றி முடிச்சுட்டு மேலேயும் கொஞ்சம் அந்த சிரப்பை வந்து கோட்டிங் கொடுத்துக்கலாம். நான் அந்த சாக்லேட் சிரப் இல்லாதனால இந்த பூஸ்ட்டையே வந்து மேலே வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த பூஸ்ட் காம்பினேஷனை வந்து இதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நமக்கு இப்போது க்ரீமியான சப்போட்டா மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. உண்மையாகவே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலையே இது போல் நல்லா சுத்தமாக டேஸ்ட்டாக நம்ம போட்டு நம்ம குடிக்கலாம். இதுவரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து எங்கள் சேனலில் வர எல்லா வீடியோவையும் பாருங்கள். Thank you. God bless you.